சிந்திப்போமே ஆயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தி மூன்று. பஞ்சாக்கர மூர்த்தியை யார் அறிவார்? கச்சியப்ப மாமுனிவர் விளக்குகிறார். தவம் செய்வானும் தவமும் தவ பயனும் தவ பயனை கூட்டுவிப்பானும் ஒருவனே. அவனே துரைசை பஞ்சாக்கர மூர்த்தியாவான். ஐந்தொழில் புரிவதற்கு ஒன்பது வடிவம் கொள்பவன் அவன். அருள் ஞானம் கொடுத்து நமது பிறவியை மாய்க்க வந்த பேர் அருளான பேர் அருளாளனாகிய சிவமே இவன். பேர் அருளாளனாகிய சிவமே இந்த பஞ்சாக்கரவன் என்ற இந்த அரிய உண்மையை அறியாமையாகிய ஆணவம் இருக்கும் வரை யார்தான் அறிய முடியும்? இப்படியாக அனைத்துமாய் இருப்பவன் பஞ்சாக்கர தேசிகனே என்று விளக்குகிறார் கச்சியப்ப மாமுனிவர். பாடலை காணலாமே. தவமாய் தவம் புரிவானாய் தவ பயனாய் கொடுக்கும் அவனாய் இருக்கும் பஞ்சாக்கர மூர்த்தியை யார் அறிவார்? நவமாம் தொழிலுக்கு வரும் உரு போல் அருள் ஞானம் நல்கி பவம் மாய்க்க வந்த பவம் பரியாமை இருந்திடினே என்று ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் தன்னுடைய ஸ்ரீ பஞ்சாக்கர தேசிகர் அந்தாதி எனும் அற்புத நூலில் பதினாறாவது திருப்பாடலில் மிக அழகாக விளக்குகிறார். தவம் புரிவோம், ஞானம் பெறுவோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.